வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இன்றைய நாளில் முக்கிய நிகழ்வுகளை தலைப்புச் செய்திகளாக காணலாம். dhoniயுடன் ஒப்பிடுவதை நிறுத்துங்கள் கங்குலி. இளம் வீரர்களை dhoniயுடன் ஒப்பிடுவதை நிறுத்திவிட்டு அவரவர் ஆட்டத்தை விளையாட விடுங்கள் என முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி பேச்சு. பெங்களூரு குண்டு வெடிப்பு வழக்கில் ஒருவரை கைது செய்தது போலீஸ். வாடிக்கையாளர் போல் வந்து குண்டு வைத்தது யார் என தீவிர விசாரணை. மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்துக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டது தேர்தல் ஆணையம். விதிகளை மீறினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை. கூட்டாட்சி கருத்தியலை உயர்த்தி பிடிக்க தொடர்ந்து உழைப்போம். பிறந்தநாள் வாழ்த்து கூறிய ராகுல் காந்திக்கு நன்றி தெரிவித்து முதல்வர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீட்டை இறுதி செய்வதில் திமுக தீவிரம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடன் இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை. அதிமுக தேமுதிக இடையே கூட்டணி இறுதியாகுமா என எதிர்பார்ப்பு. நன்றி நண்பர்களே.